சஷ்டி விரதம், இது கந்த சஷ்டி விரதம்.
முழங்க ஹோமகுண்டங்கள் ஜொலிக்க, முருகன் நாமம் எங்குமே ஒலிக்க.
அவங்களுக்கு கோடி கோடியா செல்வம் இருக்கு, அது எனக்கு தெரியும். ஆனா அவங்க பேர் சொல்றதுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லையே.
என்னை அம்மான்னு கூப்பிட்ட?
ஆமா. அம்மா, அம்மா,
அம்மா, அம்மா,
அம்மா அம்மான்னு கூப்பிட்டதும் இவ்வளவு ஆனந்தப்படுறியே, உனக்கு குழந்தையே இல்லையா?
இல்லப்பா, இல்ல.
இப்படிதான் எங்க அப்பா அம்மாவுக்கு கூட ரொம்ப நாள குழந்தை இல்லாம கந்தர் சஷ்டி விரதம் இருந்து நான் பிறந்தேன்னு அடிக்கடி சொல்லுவாங்க. நீங்களும் விரதம் இருங்க, நிச்சயமா குழந்தை பிறக்கும். ஆமா, சஷ்டி விரதம் இருங்க.
வீடு தேடி வந்த நீ யாரப்பா?
<laughs> பாலமுருகன். வடபழனிக்கு போயிட்டு இருந்தேன். வீட்டுக்குள்ள ஏதோ சத்தம் கேட்டது, என்னன்னு பார்க்க வந்தேன். உங்களுக்குள்ள சண்டையா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லப்பா. தனக்கு குழந்தை இல்லையேங்கிற ஆத்திரத்துல வள்ளியம்மா இதையெல்லாம் உடைக்க போயிட்டா, நான் தடுத்துட்டேன்.
தப்பு. முருகா, நீ தாய் மடியில உட்கார்ந்து இருக்கிற மாதிரி என் மடியில் ஒரு குழந்தை தவழணும்னு அவனை கேட்கிறதை விட்டு விட்டு அவன் தாய் தகப்பனோடு இருக்கிற படத்தை உடைக்கலாமா?
தப்புதான்ப்பா, தப்புதான். இப்போ இதை மாட்டிட்டேன்.
முருகனை கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வாங்க. அவர் அப்படியே உங்களுடைய மனசுல நினைங்க. முருகா.
ஆரோ ஆரிரரோ ஆரோ ஆரிராரிரரோ ஆரோ ஆரிரரோ ஆரோ ஆரோ ஆரிரரோ. பதினேழொன்றும் விழை செய்ய பாதமோலிடனன் மதிபூன் மாமை முக மண்டலம் பகுகனகும் கதியே மேற்குழவி விண்ணை காதலால் தழுவ நிதியே வாராயோ கைகள் நீளுகின்றனவே, கைகள் நீளுகின்றனவே.
சீவி முடித்த சீகை செம்பொன் சுட்டி நன்குழைகள் மேவும் ஒரு பூணிழல் செய்ய வாடும் வேர்குழவி ஏவல் கொடுத்தருள எண்ணி என் முன் வாராயோ. பூவை வெறுத்த கண்கள் இச்சை கொள்ளுகின்றனவே, இச்சை கொள்ளுகின்றனவே. பாவேரும் சபைய மெச்சி பாடும் வேர்குழவி சேவேரும் பவள தெய்வ வாயை திறந்து பூவேரின் கரைகள் இங்கு சொல்ல வாராயோ. கோவே என் செவிகள் இச்சை கொள்ளுகின்றனவே, இச்சை கொள்ளுகின்றனவே. பொன்னார் கண்ட சர நன்கு பூண்ட தங்க ஒளி பொன்னார் வேர்குழவி நல்ல கோவை நின்னிதழை என் ஆர்வம் தீர இங்கு நல்க வாராயோ. உன்னாரும் நிலையும் வாயும் ஊறுகின்றனவே, உன்னாரும் நிலையும் வாயும் ஊறுகின்றனவே. என்னேரும் பழையில் எந்தன் வேள் பிடித்தசையும் கண்ணே செங்குழவி எந்தன் கண்கள் நான் அழகே. தன்னேரும் முத்தம் தாராயோ பிரிது நன்னா என்னுளந்தான் நின்னை நாடுகின்றதரோ, நின்னை நாடுகின்றதரோ. ஆரோ ஆரிரரோ ஆரோ ஆரிராரிரரோ ஆரோ ஆரிரரோ ஆரோ ஆரோ ஆரிரரோ. முத்தே மாமணியே முல்லை வேட்சி நன்கடம்பு வைத்தாரம்புனைந்தன் முன்னர் வாராயோ உழலும். சித்தார் வேர்குழவி உச்சி செவ்வன் மோந்து கொள்ள வித்தே என் மூக்கில் இச்சை மீறுகின்றதரோ, வித்தே என் மூக்கில் இச்சை மீறுகின்றதரோ. ஐயா நல்லறையே பொன்வடங்கள் ஆட உழல் வையார் வேர்குழவி இங்கு வாராயோ கால்கள். மையார் கண்மலர்கள் இன்று மல்க மூந்து கொள்ள மெய்யாயின் மூக்கில் இச்சை மீறுகின்றதரோ, இச்சை மீறுகின்றதரோ. பொன்போன் மேனியிலே நல்ல பூமணம் கமழும் இன்பே மேற்குழவி இங்கு வாராயோ விரியா. அன்பார் புன்முறுவல் செய்யும் மார்பிற் பல்லழகன் துன்பீரம்பெடுத்த நெஞ்சம் துள்ளுகின்றதரோ. தும்பீரம்பெனவே நெஞ்சம் துள்ளுகின்றதரோ. கல்லார் செங்கரும்பே கண்டு தேனே இன்னமுதும் கில்லாய் வேர்குழவி அன்பர் கேளே மாதுமையான். பிள்ளாய் கண்ணி ஒன்று நல்ல பேட்டி நான் தருவேன். தள்ளாதே கொலர்கென் முன்னர் வாராயோ தகையே, முன்னர் வாராயோ தகையே. மாண்பார் சந்த முனி இன்ப வாழ்வினின் நெழிலை காண்பார் வேறழகு இங்கு காண்பார் கொல்லோ நான். உன்பாடஞ்சி உன்னை நன்கு காண்பான் என்று வந்தேன். வீண் போகாதபடி உந்தன் வாராய் வேர்குழவி, வீண் போகாதபடி இங்கண் வாராய் வேர்குழவி, வீண் போகாதபடி இங்கண் வாராய் வேர்குழவி, இங்கண் வாராய் வேர்குழவி, வாராய் வேர்குழவி, இங்கண் வாராய் வேர்குழவி. ஆரோ ஆரிரரோ ஆரோ ஆரிராரிரரோ தாலோ தாலேலோ தாலோ தாலோ தாலேலோ தாலோ தாலோ தாலேலோ. ஆரோ ஆரிரரோ ஆரோ ஆரிரரோ.
இதுதான் எங்க அப்பா அம்மாவுக்கு கூட ரொம்ப நாள குழந்தை இல்லாம கந்தர் சஷ்டி விரதம் இருந்து நான் பிறந்தேன்னு அடிக்கடி சொல்லுவாங்க. நீங்களும் விரதம் இருங்க, நிச்சயமா குழந்தை பிறக்கும்.
வேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு.